ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட்டு மந்த் எடுத்த வீடியோ. அதாவது கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. என்னன்னு தெரியல, இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறதுக்கே வந்து முடியல. அதாவது ஷேர் பண்ணவும் வந்து முடியல. அதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் vlogலாம் வந்து கண்டினியூவாக நான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்ததுனால இது அப்படியே வந்து ஷேர் பண்ணாமலே வந்து அப்படியே விட்டுட்டேன். சரி, இன்றைக்கி எப்படியாவது இது போட்டுடலாமேன்ட்டு இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணியாச்சு. இது ஒரு சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி மதியம் சமையல்லாம் வந்து முடித்து சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பணும். திருக்கழுக்குன்றம் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். சரி, ஞாபகம் இல்லை. திருக்கழுக்குன்றம் மலையில் இருக்கிற சிவன் கோயில், அதுக்கப்புறம் கீழே இருக்கிற சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த வாரம் போடலாம் அந்த வாரம் போடலான்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளிகிட்டே போயிடுச்சுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போகிறதுக்கு முடியல. பக்கம்தான், நம்ம வீட்டிலேருந்து போனோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் தான் ஆகும். பக்கத்தில் தான் இருக்குது, இருந்தாலும் அடிக்கடி போகிறதுக்கு வந்து முடியல. இன்றைக்கி எப்படியாவது வந்து போயிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் இன்றைக்கி நான் நான்வெஜ் எதுவும் வந்து சமைக்கல, கோயிலுக்கு தான் வந்து கிளம்பியிருக்கிறோம். நம்ம வீட்டில் வந்து வில்வ மரம் இருக்குதுங்க. நல்லா பெரிய பெரிய இலையாக வந்து இருக்கும். எப்போ எங்கே கோயில் போனாலுமே வந்து வில்வ இலை வந்து பிரிச்சுட்டு போகிறது. ஒயருக்கு இருக்கிற கலையிலலாம் நல்லா பெரிய பெரிய இலையாக இருந்ததுங்க. அதான் அந்த மதில் மேலே ஏறி வந்து பிரிச்சுட்டு இருந்தாங்க.
வெற்றி சொல்லு, கரெக்டாக சொல்லு. சாதனா நீ சொல்டா.
500 ஸ்டெப்ஸ் இருக்கும்.
565 ஸ்டெப்ஸ் இருக்கும். என்ன கோயில் நேம் என்ன, ஊர் பேர் என்ன?
தெரியாதே.
திருக்கழுக்குன்றம். என்னடா கத்துது?
கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா பழைய மாதிரி எங்களால் அடிக்கடி வந்து கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு வந்து முடியலைங்க. ரொம்ப வந்து கம்மியான மாரி ஆயிடுச்சு. அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பிரதோஷம், அதுக்கப்புறம் சங்கடகர சதுர்த்தி, அஷ்டமிக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு வந்து இதுமாரி அடிக்கடி வந்து கோயிலுக்கு போயிட்டே இருப்போம். இப்போ அது எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. பிரசாதம்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். இப்போ அதுவும் வந்து செய்கிறது இல்லை. ஏன் இதுமாரி வந்து ஆகுதுன்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் பழையபடி திருப்பி வந்து கோயிலுக்கு போகிறது, பிரசாதம் பண்ணுறதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். வீட்டிலேருந்து ஒரு 3 மணி போல் வந்து கிளம்புனோங்க. இங்கே வரதுக்கு கரெக்டாக ஒரு 3:50 4 மணிக்கிட்ட 4 மணி ஆயிடுச்சு.
அர்ச்சனை செட் வாங்கியிருக்கீங்களா? 11 ரூபா, 11 ரூபா தான். தம்பி வா, ஸ்லோவாக ஏறு, ஃபாஸ்ட்டாக ஏறாத வெற்றிக்குட்டி, அப்புறம் கால் வலிக்கும். ஃபர்ஸ்ட்லேயே கால் வலி வந்துடும். கொடு, நான் எடுத்துக்கிறேன். அர்ச்சனை பைக்குள்ளே வை, அர்ச்சனை பைக்குள்ளே வச்சிரு. ஐயர் எழுதுன மாரி நம்ம கிராஸாக ஏறினோம்னா கால் வலிக்காது. இப்படி கிராஸாக போய் கிராஸாக வரணும். இப்படி வந்தால் கால் வலி தெரியாது. வெற்றி வெயிட் பண்ணு.
நான் கவுண்ட் பண்ணலடி, நீ கவுண்ட் பண்ணு. 565 வரணும். இருக்க பாரு. ஒரு பாட்டிலாம் ஏறுறாங்க பாரு. என்னாச்சு? அது இருக்கட்டும், என்ன இப்போ?
64 இருக்கு.
எங்களுக்கு பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கு பாரு. செங்குத்தாக இருக்கும். நீ குழந்தையா இருக்கும்போது டா உன்னை தூக்கிட்டு வரும்போது இங்கே மேலே அந்த ஷெட்டெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ தான் ஷெட்டு போட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன எடுத்துகிட்டே வாங்க. என்னங்க இப்போவே முடியல, இறக்குது. அது வரைக்கும் போகிறாங்க பாருங்க.
சாதனா
வெற்றிக்குட்டி தான் நல்லா ஃபாஸ்ட்டாக ஏறுறான். வெற்றிக்குட்டிக்கு இது ஆல்ரெடி ஏறி பழக்கமாக இருக்குல்ல. நமக்கு எத்தனை வாட்டி ஏறினாலும் ஒரு 10 படிக்கட்டு ஏறினாலே முடிய மாட்டேங்குது, இறக்க ஆரம்பிக்குது. நமக்கு முன்னாடி ஐயர் வந்தார், ஒன்றா தான் ஏறணும். அவர் ஏறி போயிட்டார் பாருங்களேன்.
இந்த கோயிலுக்கு நான் முதல் முதல்ல சாதனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வயசோ 2 வயசோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டைமில் தான் பாப்பாவை தூக்கிட்டு இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வந்திருந்தேன். அப்போ இந்த மேலே இந்த ஷெட்டெல்லாம் வந்து இருக்காதுங்க, எம்டியாக தான் இருக்கும். இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாக தான் வர மாதிரி இருக்குது. ஆனால் இனிமேல் வந்து மாதத்துக்கு ஒரு தடையாவது இங்கே வரலான்னு சாதனாப்பா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வர்றதுக்கு வந்து பார்க்கணும். எத்தனை தடவை வந்தாலுமே ஒவ்வொரு தடவையும் வரும்போது என்னமோ புதுசாக வர மாதிரி தாங்க எனக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 565 படிக்கட்டு. படிக்கட்டு எல்லாமே ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க. ஏறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பாதி வரைக்கும் ஏறினதுக்கப்புறம் இன்னொரு வழி வந்து போகும். அது வந்து பார்த்திங்கன்னா இறங்குற வழி. ஏறுறது ஒரு பக்கம், இறங்குறது ஒரு பக்கமாக வந்து இருக்கும். எங்கேயுமே வந்து உட்காரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன தெரியல, கொஞ்சம் முடியல. ஒரு இடத்துல உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஏற ஆரம்பித்தேன்.
பாதி ஏறி இருப்போமாங்க, காலைல ஏறி இருக்கோமா?
பாலசி.
குச்சி எடுத்துட்டு வராங்க பாரு மங்கிக்கு.
நாம தான் எடுத்துட்டு வரல.
நம்ம தான் ஒரு மங்கியை கூட கூப்பிட்டு வரோமே.
இந்த மங்கியை பார்த்து அந்த மங்கி ஓடிடுமோ? தண்ணி குடிச்சியா இல்லையா?
அது நம்ம பேசுறத வேடிக்கை பார்த்துட்டு போன கையில வச்சு நிக்குது.
இந்த வழியில வந்தா ஈஸியா இருக்குது. இந்த வழியில ஏறினாதான் ரொம்ப கஷ்டமா இருக்க மாட்டேங்குது. இப்ப பயங்கர செங்குத்தா இருக்கு. நமக்கு பின்னாடி வந்த 2000 ஏறிட்டாங்க. கம்பு வச்சுட்டு ஏறுறான் பாரு.
வேணா ஓட
இந்த படி தான் ரொம்ப செங்குத்தா இருக்கும். நீ ஓடிடாத, விழுந்துருவ. இந்த சைடு எடுங்க, இந்த சைடு எடுங்க, இப்படிலாம் எடுங்க.
இப்பொழுது மேலே ஏறப்போகிறோம். அங்கே புதிதாக வரும் மங்கியும் எங்களுடன் உள்ள மங்கியும் இணைய போகிறது, பார்க்க போகுது.
இடையில வந்து அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் என் வீடியோ எடுத்துகிட்டே வர்றது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே வந்து பொறுமையாக தான் ஏறிட்டு இருந்தோம் எல்லாருமே. இவ்வளோ படிக்கட்டு ஏறுறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு இந்த தடவை. இந்த படியில் இருக்கிற அந்த குங்குமம் வந்து நல்லா பார்த்திங்கன்னா அந்த நல்ல அந்த ரத்த சிகப்பு கலர்னு சொல்லுவாங்களா, அந்த கலரு எனக்கு அது கலர் அந்த பார்த்ததுமே அந்த குங்குமம் வச்சுக்கணும்னு தோணுச்சு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு தெரியல. படிக்கட்டில் இருக்கிற குங்குமம் என்னால் பார்த்ததுமே ஆசையாக இருந்ததுனால எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு இந்த மலை மேலே இருக்கிற கோயிலுக்கெல்லாம் வந்து அதாவது இந்த படிக்கட்டு மலை மேலே ஏறி போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒன்று இருக்குங்க, சேலம் பக்கம் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு வந்து போகணும்னு ஆசை. அது வந்து பார்த்திங்கன்னா 1826 படிக்கட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. சாதனாப்பட்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம் கூட்டிகிட்டு போங்கன்னு. அதுக்கு எப்போ எங்களுக்கு நேரம் காலம் வரும்னு வந்து தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அங்கே போயிட்டு தான் வரணும்னு நினச்சிட்ருக்கேன். அதே போல் திருவண்ணாமலைக்கு என்னால் இன்னமும் வந்து போக முடியலைங்க. திருவண்ணாமலை யார் இன்னும் வந்து மனசு வைக்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து அங்கே அழைக்கலை. கண்டிப்பாக வந்து திருவண்ணாமலை வந்து போகணுன்னு அதுவும் ரொம்ப நாள் ஆசை வந்து அதுவும் வந்து போகிறதுக்கே முடியல. அதே போல் அறுபடை வீடுல வந்து 3 கோயிலுக்கு தான் வந்து போயிருக்கிறேன். இன்னும் ஒரு 3 கோயில் வந்து போகலை, அதுவும் வந்து போகணுங்க. இது எல்லாமே என்னுடைய ரொம்ப நாள் ஆசைகள். இதெல்லாம் வந்து என்னுடைய கனவு. இதெல்லாம் எப்போ நிறைவேறும்னு வந்து தெரியல. இது எல்லாமே நாம் ஆசைப்பட்ட கனவு கண்டால் மட்டும் போதாதுங்க. கடவுள் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம அவங்கள போய் அங்கே பார்க்க முடியும். கடவுள் எப்போ என்னை கூப்பிடுவாருன்னு தெரியல.
டேடி பையவே பார்க்குது என்ன இருக்குதுன்னு பார்க்குது பாரு. இன்னும் இப்போ தான் கோயிலே ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம வரவும் டோர் ஓப்பனும் கரெக்டாக இருக்கு பாரு. குடும்பமாக உட்காந்துருக்கு பாரு. ஆ வரலாம், இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்களே.
ஈவினிங் ஒரு 4லேருந்து 4:30 மணிக்குள்ளங்க வந்து நட திறப்பாங்க. அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வீட்டிலேருந்து வந்து கிளம்பணும். நாங்கள் வரவும் நட திறக்கவும் கரெக்டாக இருந்தது. சரி அங்கே கொஞ்சம் உள்ளே பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதுனால அப்படி சும்மா வெளியில் வந்து வீடியோஸை வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் வர வரைக்குமே அந்த மழை வர மாதிரியே அந்த அறிகுறியே இல்லைங்க. நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரத்துக்குள்ளே கடகடன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருமேகம் நல்லா இருட்டிட்டு வந்துச்சுங்க. மழை வர மாதிரியே இருந்தது. கிளைமேட் சூப்பராக இருந்தது. உள்ள சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து கொஞ்ச நேரம் அது நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே மேலேருந்து அந்த வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து இதுக்காகவே அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து வருவாங்க.
திருக்கழுக்குன்றம் அழகாக அவ்வளோ அழகாக வந்து தெரியும். நாங்கள் வந்தவங்க எல்லாருமே அதுமாரி தாங்க வீடியோ சாமி கும்பிட்டுட்டு வீடியோ எடுக்கிறவங்க எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. நாங்களும் அதை தான் வந்து பண்ணோம். 20 மினிட்ஸ் கிட்ட வந்து ஓப்பன் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து சுவாமி வந்து அந்த திரையை வந்து ஓப்பன் பண்ணாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே உட்காந்து அந்த உடச்ச தேங்காவை வந்து அங்கேயே ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கீழே இறங்கி வந்தோம்.
வேணாம் பாரு, பாரு, அதுக்குள்ளே மழை வர மாதிரி இருக்கு பாரு.
ப்ளீஸ் மாறேம்மா.
அங்கெல்லாம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கருமேகமாக இருக்கு பாரு. ஆமா, ஏய் ஜஸ்ட் மிஸ்ஸு. ஏ ரெண்டு சண்டை போட்டுக்குது பாரு.
அம்மா இங்க வாங்களேன், போட்டோ எடுப்போம்.
ஏ அந்த மலையில ஏதோ ஒரு கோயில் இருக்குடா.
அம்மா அதை போட்டோ எடுப்போம்,
இருடா தங்கம், இங்க பாரு, வருது வருது பாரு.
அதை போட்டோ எடுப்போம். அம்மா அதை போட்டோ எடுப்போம்.
சண்டை போட்டுக்குது பாரு ரெண்டும்.
கத்தி சண்டை.
ஏய் கையில் இருக்கு.
அந்த ஃபேமிலி போட்டோ எடுங்க. அந்த ஃபேமிலி
எந்த ஃபேமிலி? இந்த ஃபேமிலியாவா? ஆமா, செம்மையா இருக்குல்ல. மழை வருது, அங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ இருட்டா இருக்கு பாரு. ம்,
ஸ்கூல் ஹோம்ஒர்க்லாம் நான் முடிக்கலமா.
போய் பண்ணலாம்,
எத்தனை மணிக்கு போவோம்?
போகலாம்.
எத்தனை மணிக்கு போவோம்? அதான்
இது இப்போ போயிடுவோம்.
தருவேன்.
செம்ம காத்தடிக்குது, செம்மையா இருக்கலாமு.
அங்க பாரு.
ஆமா, அங்க நம்ம முன்னாடி பார்த்து, ஏய் அந்த மலையில ஒரு குட்டி கோயில் இருக்குடா, ஒயிட் கலர்ல கோபுரம் தெரியுதா? அங்கெல்லாம் நல்லா மழை பெய்யுது.
பெய்யுதா? மழை பெய்யுதா?
அப்புறம் அங்க கருமேகமா இருக்குல்ல, எப்படி மழை பெய்யும் அங்கெல்லாம்? இப்ப எந்த கோயிலுங்க? அந்த கோயிலாங்க?
இது
என்னடா பறக்குது?
லீஃப்மா.
கண்ணை முடிக்கா.
டஸ்ட். ஆமா, கிட்ட கூடாது,
விழுந்துராது.
விழாது, அதுக்கெல்லாம் பழக்கம்.
வா அந்தாண்ட வா, போன புடுங்க போது அவன் பாரு குப்பையை கொட்டுறான், காத்துல மேல பறக்குது.
செம்மையா இருக்கு, காத்தடிக்குது. ஓ, அங்க குப்பை கொட்டுறது தான் அப்படி வருதா? நல்லா இருக்கு கிளைமேட்ல. அதான் டாடி ஈவினிங் வரணும்னாரோ? ஆ, வெய்ய தழுந்து.
அங்க பாருங்க.
ஆமா, அங்கதான் நான் பார்த்துட்டேன். அங்கதான் செம்மையா இருக்கு. சாதனா போலாம் வா, மழை வர மாதிரி இருக்கு வா. டாடி கூப்பிடு வா. ஏய் செம்ம மழை இருக்கு போது.
ஒரே ஒரு போட்டோ
வேணாம் வேணாம் வா, மழை வருது பாரு. அங்க பாரு, இருட்டிட்டு வருது பாரு.
ராஜா
வருது வருது, மழை வருது, வந்துரு வந்துரு.
குரங்கே ஓரம் வந்துருச்சு, மழை வர போகுது.
ஐயோ, இந்தா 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 இந்தா.
அவ்வளோ நேரம் உட்காந்துருந்ததே கீழே
மேலே ஏறுறது வந்து ஒரு வழி, கீழே இறங்குறது வந்து வேறு வழி. இது சாமியை சுற்றிட்டு போகிற வழின்னு வந்து சொல்கிறாங்க. அது இந்த இறங்கும் போது வந்து சுற்றிட்டு தான் போகணும். இந்த ஸ்டெப்ஸ் இறங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதுதான் ஏற கஷ்டமாக இருக்கும்.
இது இருக்கும்பா. அதுதான் ஏறது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இறங்குறது ஈஸியாக கடகடன்னு இறங்கிடலாம்ல. இது வேறு இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகும். நான் அதை ஜாயிண்ட் ஆகிற இடத்த வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
கழுகு தீனி கொடுக்குறப்பா.
இது கழுகுக்கு தீனி கொடுக்குற இடமா?
அந்த அந்த பாறை தான்.
ஆமாம் தான் இருக்குது. ஏ கழுகு இருக்குது.
இருக்கா?
ஏ இருக்கு இருக்கு, கழுகுக்கு தீனி கொடுக்குற இடம்.
சிலை அது சிலை வச்சிருக்காங்க.
சிலையா அது? நான் கழுகுன்னு வச்சுக்கிட்டேன்.
கழுகு கூட எடுத்துட்டு வரேன்.
ஒரிஜினல் கழுகு இருக்கிற மாதிரியே இருக்கு சிலை.
சிலை இருக்கு.
வா, அழகா இருக்கு.
இங்கே கழுகுக்கு வந்து இற கொடுக்குற இடமாமா அது. அதனால தான் அந்த கழுகு சிலை மாரி வச்சுருக்காங்க.
கழுகு பாறை அது.
கழுகு பாறை.
அங்கதான் உட்காந்து ஐயர் வந்து பிரசாதம் கொடுப்பாரு. அது கையில வாங்கி சாப்பிடும்.
ஆ ஆ ஓ
ராமேஸ்வரத்துல இருந்து வரும். இங்க வந்து இங்க அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு
ராமேஸ்வரத்துல குளிச்சுட்டு இங்க வந்து சாப்பிட்டுட்டு
ஆ
அங்க குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ற இது ஐதீகம்.
போவாங்க.
ஓ சரி சரி சரி.
அங்க போயிட்டு தங்குறது. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய்.
இப்படியா இறங்குற ரூட்டு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடலாங்க, மழை வர மாதிரி இருக்குது. தூத்தல் வருதா? இது வேறு இடத்துல ஜாயிண்ட் ஆகும். அம்மு நம்ம ஏறும் போது அம்மா அங்கே உட்காந்து தண்ணி குடிச்சேன்னே அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும் இந்த பாதை. ஆனால் இந்த பாதை ஈஸியாக இருக்கும் இறங்குறதுக்கு.
அப்படியே அதுல வரேன்னு சொன்னீங்க. இந்த பார்க்கு
ஏய் இது நல்லா இருக்கு பாரு, இந்த பாறை.
நீங்க அதுதானே நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அப்புறம் என்ன இப்ப திடீர்னு இது நல்லா இருக்கு அதே போடுங்க.
இங்கே பாரு மரக்கட்டெல்லாம் இருக்குது நிறைய. சகப்பு சகப்பு மரக்கட்டை, நீ அதை தாண்டி தான் போகிற. அது பார்த்தாலே உடம்பு சிலுக்குதுடி. இப்போ மழை காலம் அதுக்கும் நம்ம வீட்லேயும் இங்கே மேலே மேலே வர அவ்வளோவா வராது, கீழே நிறையா இருக்கும் மரக்கட்டை.
இது என்னது?
ம் கோயில். என்னோடய ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா அவங்க சேனலுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அடி பாதை மாதிரி இருக்குது, ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குது. பார்த்தாம முள் இருக்கா?
முள்ளு குத்துது.
ஆ
என் காலு குத்தி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்து போ, அங்கே போய் உட்காந்து பாரு காலில். தம்பி குட்டி பார்த்து நடங்க, முள் இருக்குது. அக்காவுக்கு குத்திருச்சான் பாரு,
நான் ஏய் என்ன பார்க்க மாட்டீங்க?
பார்த்து போங்க.
இங்கதான் பேய் இருந்துச்சாம்.
ஏய் ஏண்டி சும்மான்னு வாயேன்.
ஆமா, அப்புறம் சாரல் வருதான்.
சாரல் வருது, ஓடுங்க ஓடுங்க. தம்பி வந்து வெற்றிக்குட்டி.
இங்க யாராச்சும் விழுந்து கும்பிடுவாங்களா? என்ன டாடி வித்தியாசமா விழுந்து கும்பிடுறாங்க?
ஆமாம்ல, வித்தியாசமாக விழுந்து கும்பிட்ற மாதிரி இருக்குல்ல.
ஏய் பார்த்து இறங்கம்மு, ஸ்லோவா. வெற்றிக்குட்டியே நீ ஓடாத, விழுந்துட போற, பார்த்து பொறுமையா இறங்க. ஜாயிண்ட் ஆகிற இடம் வந்துச்சு பார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இன்றைக்கி இங்கே இந்த கோயிலுக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்த நேரம் இந்த கிளைமேட்டும் வந்து வேறு லெவலில் இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் மழை வர மாரி இருந்ததுனால கொஞ்சம் அவசர அவசரமாக தான் வந்து இறங்கி வந்தோம். பார்த்திங்கன்னா இன்னொரு கோயிலுக்கும் வந்து போகணும். கீழே சிவன் கோயில் இருக்குது, அங்கே வந்து போகணும். மழைக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளே போயிடலான்ட்டு தாங்க கொஞ்சம் அவசரமாக வந்து போனோம். இங்கே இருந்தாலும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சும்மா லைட்டாக தான் வந்து நனைஞ்சு அதுக்குள்ளே வந்து கோயில் வாசலில் வந்து ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரங்க செம்ம மழை அடி அடின்னு இறுக்கி தள்ளிடுச்சிங்க. செம்ம மழை அன்றைக்கெல்லாம். எப்போதுமே இந்த மலையில் இருக்கிற படிக்கட்டு ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இறங்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த மலையில் இருக்கிற படிக்கட்டு ஏறுறது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு தெரியாது, நாளைக்கு தாங்க ஃபுல்லாக அந்த கால் ஃபுல்லாக வலியாக இருக்கும், உடம்பே என்னமோ அடிச்சு போட்ட மாதிரியே இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏறும் போது வந்து ஒன்றும் தெரியாது, அந்த இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கால்லாம் வந்து ஒரு மாதிரி உதற ஆரம்பிச்சிடும், தட தடன்ட்டு ஆடுற மாதிரியே இருக்கும். ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரியே இருக்குங்க முட்டிக்கு கீழே அப்படி தான் இருக்கும் இன்றைக்கி ஃபுல்லாகவே. நாளைக்கு அப்படியே வந்து அந்த வலிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து வலி குறைஞ்சி நார்மலாகிடும். மலையிலேருந்து கீழே இறங்குனதுக்கு அப்புறமா லைட்டாக ஊசி தூத்த தாங்க போட ஆரம்பிச்சிது. இந்த கோயிலேருந்து அந்த கோயில் அப்படியே நடக்கிற தூரம் தான். போகிறதுக்குள்ளேயே கொஞ்சம் நல்லா செம மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஏதோ டக்குன்னு வந்து ரொம்ப நனையாமல் உள்ள வாசலுக்குள்ளே போயாச்சு. நல்ல செம மழைங்க. கோயில் உள்ள ஃபுல்லாக வந்து தண்ணி தாங்க. அதுவும் அம்மன் சன்னதிக்குள்ளே வந்து ஃபுல்லாக தண்ணியாக தான் இருந்ததும். ஏன்னா அந்த அளவுக்கு மழை வெளுத்து வாங்கிடுச்சு. இங்கே கோயில் கோபுர வாசல்லேருந்து அங்கே உள்ளே போகிறதுக்கு முடியலைங்க, அவ்வளோ சாரல் மழை. 3/4 மணி நேரம் இங்கே தான் வந்து நின்றுட்டே தான் இருந்தோம். அந்த சாரல்லையும் செம குளிர் வேறு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் லைட்டாக விட்டதுக்கப்புறமா தான் கோயிலுக்குள்ளே வந்து போனோம். உள்ளே தண்ணி நின்னதெல்லாம் வந்து காமிச்சிருக்கிறேன். எங்கேயும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது எடுத்த வீடியோஸ் இதுலேயும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரியாக வந்து வீடியோ ஷேர் பண்ணாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏன்னு தெரியல, இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இரு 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 இரு, அடிக்கிற மழையில பாரு எவ்வளோ தண்ணி பாரு, குளம் மாரி நிக்குது. ஆமா பாசம் பிடிச்சி வழுக்கிட்டு விழுந்துருவோம். வேண்டாம் வேண்டாம், இறங்கி வேணா பாரு, வா நில்லு போ, நீ நிக்கணுமா போ. ஏன்டி என் தலையில ஃபுல்லா வந்து விபூதி. ஏய்
நல்லா இருக்குமா பார்க்க வந்து எதுவுமே.
ஜாலியாக இருக்கு உனக்கு, கொண்டாட்டமாக இருக்கு. ம். தம்பி தண்ணியில் ஆட்டம் போடாத, வா வா வா. ஏன் இங்கே கொஞ்சம் தண்ணி க்ளீனாக இருக்கு பாரு. ஏ ஜாலி தான் இல்லை? ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். போதும், வா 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 வா, போதும் போதும், வா வா. டைம் ஆயிடுச்சு, நான் அடுத்துட்டு வீட்டுக்கு போகணும், வா, இருட்டுது, வா. ஆமாம். ம்.
இன்றைக்கி திருக்கழுக்குன்றம் போயிட்டு வந்த இந்த vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.